தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக கைவிரிப்பு, வேல்முருகன் அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திமுக கைவிரிப்பு, வேல்முருகன் அதிர்ச்சி. நடைபெற்று முடிந்த தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் திமுக கூட்டணியில் ஒரு தொகுதி போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் வேல்முருகன். பண்ருட்டி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். வேல்முருகன் ஆரம்பத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்தார். பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினராக அவர் தேர்வு செய்யப்பட்டவர். ராமதாசுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக கட்சியிலிருந்து விலகி தமிழக வாழ்வுரிமை கட்சியை ஆரம்பித்தார். பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவுடன் கூட்டணி அமைத்ததால் வன்னியர் வாக்குகளை பெறுவதற்காக வேல்முருகன் கட்சியை கூட்டணியில் சேர்த்தார் மு க ஸ்டாலின். அவரை எதிர்த்து பண்ருட்டி ராமச்சந்திரன் அதிமுக சார்பில் களமிறக்கப்பட்டதால் பண்ருட்டி ராமச்சந்திரன் ஒரு சரியான வேட்பாளராக அதிமுகவுக்கு இல்லாததால் ஐந்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில்தான் வேல்முருகன் வெற்றி பெற்றார். தற்பொழுது தொகுதியில் வேல்முருகனுக்கு கடும் எதிர்ப்பு, அதிருப்தி நிலவுகிறது. ஆக ஒரு சில நாட்களாக வேல்முருகனும் திமுகவுக்கு தலைவலியை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆக வேல்முருகனை கூட்டணியில் வைத்திருந்து பிரயோஜனம் இல்லை என்ற முடிவு செய்து மு க ஸ்டாலின் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு இந்த முறை தொகுதி கிடையாது என்று கூறிவிட்டதாக கூறப்படுகிறது. இது வேல்முருகனுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதி கேட்டார், கடலூர் தொகுதி கேட்டார். அதற்கு திமுக மறுத்துவிட்டது. தற்பொழுது சட்டசபை தேர்தலில் அந்த ஒரு தொகுதியும் கிடைக்காது என்று தெரிந்தவுடன் தற்பொழுது வேல்முருகன் அதிர்ச்சியில் உள்ளார். எந்த கூட்டணிக்கு போவது என்று தெரியாமல் கை கையை பிசைந்து கொண்டு உள்ளார். திமுக கூட்டணியில் ஒரு கிடை ஒரு தொகுதி தனக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்த்து காத்திருந்தார். தற்பொழுது திமுக கூட்டணியில் அந்த ஒரு தொகுதி கிடையாது என்று கூறப்பட்டுள்ளது. இது தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.